சங்கி கூடாரமும் விஜை காவலவாக நிற்கிற போதும் தீமுக்காவினுடைய எதிர்ப்பு மனநிலை தீமுக்காமல் இருக்கிற வன்மம் திமுக ஆட்சி காலக்கூடாதுன ஒரே ஒரு லைனை வச்சுக்கிட்டு விஜய் போன்ற ஒரு ஈகோயிஸ்டிக் மனநிலை இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு ஆதரவா நின்னம்னா தமிழ்நாடு இதுவரைக்கும் எதையெல்லாம் பெருமிதமாக வச்சிருந்தோமோ எதெல்லாம் அறம்னு நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்த்தமோ யாரையாவது இடிச்சுட்டா மன்னிப்பு கேளு யாரையாவது தெரியாம இடிச்சு அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி பழக்கப்படுத்தியிருந்தோம்ல இருந்தோம்ல அந்த மனநிலைக்கு இது நேர் எதிரானது ஒரு ஒரு ஜாதிய வன்கொடுமையா ஆணவப்படுகொலை நடக்கிறப்பதருது எப்படிங்க அடிப்படை வளருவீங்கன்னு இன்னைக்கு ஒரு கும்பலா ஒரு கூட்டமா சேர்ந்து மிதிச்சுட்டு ஓடுறீங்க உங்க காலுக்கு கீழே ஒருத்தர் இருக்கிறாங்க அதை மிதிக்கிறது தெரிஞ்சும் கூட போய் ஒரு விஜயின்ற முகத்தை பாக்கணும் அப்படின்னு போறப்ப அதுக்காவது என்றைக்காக விஜய் மரியாதை கொடுத்துருக்காரா சரிங்க ஓடுற அவர் பார்க்க தானே இளைஞர்கள் கிட்ட நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேக்குறேன் அவர் பார்த்து வேணா ஓடுறீங்க எனக்காவது உங்களை ஒரு சுயமரியாதை உணர்வோடு நடத்திருக்காங்களா வண்டிக்கடியில ஓடுறீங்க சைட்ல வந்து ஓடுறீங்க அங்க இருந்து தாவறீங்க இங்க இருந்து தாவறீங்க நீங்க எல்லாம் அங்க வழிநெடுக நின்னுட்டு இருக்கீங்க ஹைவேல அங்க ஷற்ற திறந்து உங்களை பார்த்திருந்தாருன்னா நீங்க கரூலுக்கு வந்திருக்க மாட்டீங்க கும்பலை சேர்த்தது விஜய் கும்பல் நான் யாருன்னு காட்டணும் சிஎம் சார் பாத்தீங்களா கத்தணும்ன்ற பெரிக்காக இத்தனை உயிர்கள் பலியாகி இருக்கிறது இந்த சிஸ்டம் சரியில்ல அந்த சிஸ்டம் சரியில்லைன்னு கேள்வி எழுப்பதுக்கு முன்னாடி நடிகர் அண்ணா ஸ்டாண்ட் வித் விஜய் சார் நெஞ்சோழியா கை இருக்காது அறுத்துக்கிட்டு ஒண்ணும் கிடையாது நல்லா இருக்காரு முப்பத்தி நாலு மணி நேரத்துக்கு பிறகு வெளியே வந்திருக்கிறார் இங்கே வந்திருக்கிறாரா பனையூர்ல இருந்து பட்டினம் வந்திருக்காரு உங்களுக்கு மீடியா சொகுசு இருக்கு எல்லா ஊடகங்களும் உங்களை கவர் பண்றாங்க விஜய் நடந்தார் விஜய் காரில் ஏறினார் விஜய் வந்து சேர்ந்தார் விஜய் விஜய் விஜய்னு எல்லா பக்கமும் உங்களுக்கு சொகுசு இருக்கு எல்லாத்தையும் தாண்டி பிஜேபி ஆர் எஸ் எஸ் சங்க உங்களுக்கு ஆதரவா நிக்குது அப்புறம் என்னத்தை ஸ்டாண்ட் விஜய்